அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ரிடிக்ஷன் தான். ஸோ நாளைக்கு மேட்ச் நடக்குள்ளது ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் செமிஃபைனல் ஃபஸ்ட் மேட்ச். அதில் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா நடைபெற உள்ளது. அந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க, எந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்கன்றது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வர்சஸ் இந்தியாவில் சொன்ன மாதிரியே இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. அதில் மிக முக்கியமாக வருண் சக்கரவர்த்தி நல்லா விளையாடிப்பாருன்னு சொல்லியிருப்பேன். அவர் 14 பிளேயரில் அவரும் ஒரு பிளேயர்ஸ்ன்றதுனால போன்ற மேட்சிலும் ஒரு 5 விக்கெட் எடுத்து இந்தியாவின் வெற்றிக்கு மிகப்பெரிய வழித்துணையாக இருந்திருக்கிறார். ஸோ நாளைக்கு ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாளை மேட்ச்சில் இந்தியா வெற்றி பெறுமான்றது பார்க்கலாம். முதல்ல இந்தியன் பிளேயர்ஸ் யாரெல்லாம் நாளைக்கு நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை மேட்ச்சில் இந்தியாவுக்கு ரோஹித் சர்மா, சுரேஷ் ஐயர், KL ராகுல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி இந்த 5 பிளேயர்ஸும் ஒரு நல்ல விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆவரேஜாக விளையாடக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா விராட் கோலி, அக்சர் பட்டேல், ஜடேஜா அண்ட் ஹர்ஷித் ராணா. இந்த 4 பிளேயரும் ஒரு ஆவரேஜ் பிளேயர். ஸோ ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா போன மேட்ச் விளையாடலை, இந்த மேட்ச் விளையாடுவாரான்னு தெரில. வருண் சக்கரவர்த்தி ஒரு வாரில் எடுத்தாங்க அப்படின்னா அவரும் நன்றாக விளையாடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ஆஸ்திரேலியன் டீமில் பார்த்தீங்கன்னா Matt Short, Alex Carey, Adam Zampa, Nathan Ellis, அப்புறம் ஆவரேஜ் பிளேயர் பார்த்தீங்கன்னா ட்ராவிஸ் ஹெட். ஸோ அந்த 5 பிளேயர்ஸ் ஆஸ்திரேலியா டீமில் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்க அப்படின்றது தான் நாளைக்கு கிரக கோச்சாரங்கள் சொல்கிறது. ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவல் பவர் இருக்குது. என்னுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 51 to 49% ஆவரேஜ்னு சொல்லலாம். எந்த டீம் 51 மார்க் வாங்குதோ அந்த டீம் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. ஒரு 1% அடிப்படையில் நாளைய வெற்றி வாய்ப்பு உறுதியாக உள்ளது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நாளைக்கு அந்த 1% யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கே அதிக வாய்ப்புள்ளது. நாளைக்கு கிரக கோச்சாரங்கள் இந்தியாவுக்கு சாதகமாக உள்ளது. ஒரு 1% அடிப்படையில் மட்டுமே என்றதுனால நாளைய போட்டியில் வெற்றி பெறப்போவது இந்தியா. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.